பாலஸ்தீன் நாட்டை எவ்வாறு வகைப்படுத்தலாம் என்று இன்று நாம் பார்க்கலாம். பாலஸ்தீன் நாட்டை யோர்தான் நதிக்கு மேற்கே உள்ள பகுதி என்றும் யோர்தான் நதிக்கு கிழக்கே உள்ள பகுதி என்றும் இரண்டு பெரும் பிரிவுகளாக நாம் பிரிக்கலாம். யோர்தான் நதிக்கு மேற்கே உள்ள பகுதியை அமைப்பு முறையை அரசியல் அமைப்புக்கு தகுந்தபடியும் நிலையியல் அமைப்புக்கு அமைந்தபடியும் இருவிதமாக பிரிக்கலாம். அரசியல் அமைப்பு என்று சொல்லுகின்ற பொழுது கலிலேயா, சமாரியா, யூதேயா. நிலையியல் அமைப்பு என்று சொல்லுகின்ற பொழுது கடற்கரை பகுதி, மலைப்பகுதி, யோர்தான் பள்ளத்தாக்கு என பிரிக்கலாம். யோர்தான் நதிக்கு கிழக்கே உள்ள பகுதி என்று பார்க்கின்ற பொழுது வடக்கிலிருந்து தெற்காக முறையே பாசான், கிலயாது, மோவாபு, இதுமேயா என்று நான்கு பெரும் பிரிவுகளாக நாம் பிரிக்க முடியும்.